ஹலோ, சொல்லுங்க சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்க? ஓ, அரிய வகை காட்டுல இருந்து பேசுறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க, என்னாச்சு? இது ஒரு பொறாம பிடிச்சா போட்டா கோழியை காணுமா? என்னங்க சொல்றீங்க? மிஸ் ஆயிட்டா? ஆ சரி, கண்டுபிடிக்கணுமா? இப்போ அந்த பொறாம பிடிச்ச போட்டா கோழிக்கு ஏதாச்சும் அங்க அடையாளங்கள் இருக்கா? ஓ ஓ ஓ அந்த போண்டா கோழி வந்து பழகுனாளுக்கு ஸ்கோர் கிடைச்சிச்சுன்னா வன்மத்தை கக்குமா? சரி சரி, இங்க ஒண்ணு இருந்த மாதிரி இருக்கு. வேற ஓ, பழகுனாலும் நல்லா வீட்டுக்குள்ள மாஸ் பண்ண ஆரம்பிச்சா அந்த ஆளுக்கு ஆப்போசிட்ல திரும்பி வன்மத்தை கக்கிட்டு இருக்குமா? சரி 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 சரி, இங்க இங்க ஒரு கோழி வன்மத்தை கக்கிட்டு இருக்கு, அதுவா நான் பார்த்துட்டு சொல்றேன். சரி, நான் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன், வைங்க வைங்க. அப்புறம் என்ன மக்களே, வீட்டுக்குள்ள ஏதாச்சும் பொறாம பிடிச்ச போண்டா கோழியை பாத்தீங்களா கைஸ்? ஏன்னா அரிய வகை காட்டுல இருந்து தப்பிச்சு வந்துட்டான். கடந்த இரண்டு நாட்களா அந்த கோழியை காணோம்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க போல. நானும் ஒருத்தரை பார்த்தேன், கடந்த இரண்டு நாட்களா வீட்டுக்குள்ள வன்மத்தை மட்டுமே கக்கிட்டு இருக்கு, பொறாமையை மட்டுமே கக்கிட்டு இருக்கு, வன்மத்தை மட்டுமே கக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம கூட இருந்த ஒரு ஆளுக்கு நல்லா ஸ்கோர் கிடைக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆள் மேல பொறாமையில எப்படி எப்படி அந்த ஆள் மேல நெகட்டிவ் திருப்ப முடியுமோ அப்படி எப்படி உட்கார்ந்து திருப்பிட்டு இருக்காங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, கடந்த இரண்டு நாட்களா வியானாக்கு விக்ரம் மேல கடுமையான பொறாம ப்ரோ. விக்ரம் மேல மட்டும் இல்ல, நேத்துல இருந்து சுபிக்ஷா மேலையும் கடுமையான பொறாம. ஏன்னா இவங்க எல்லாம் டாஸ்க்னு வந்தா நல்லா பிளே பண்ணி ஸ்கோர் பண்ணிடுறாங்கல்ல. சோ அந்த விஷயத்தை ஏத்துக்க முடியாம ஒரே வீட்டுக்குள்ள உட்கார்ந்து விக்ரம் பொறாமம் தான். நேத்து நைட்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா விக்ரம் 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 சொல்லிட்டு விக்ரம பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. காலையில சுபிக்ஷாக்கு ஆப்போசிட்ல ஒரு கேம் போட ஆரம்பிச்சாச்சு போல. மொத்தத்துல வீட்டுக்குள்ள யார் ஸ்கோர் பண்ணாலும் அவங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு கேம் ஆடுற மாதிரி ஆடி இவங்க ரொம்ப நல்லவங்க மாதிரியும் இவங்க ஒரு நல்லபடியான ஒரு கேம் போடுற மாதிரியும் அவங்க எல்லாம் கெட்டவங்க மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்ப சுபிக்ஷா வீட்டுக்குள்ள கெட்டவங்க. ஏன்னா நேத்து நாயின்னு ஒண்ணு சொல்லிட்டாங்கல்ல, சோ நாயின்னு சொன்னது ரொம்ப தப்பு. அதை பத்தி நம்ம சாண்ட்ரா அவர்கள்ட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. யாருக்கிட்ட பேசுறோம் எவர்கிட்ட பேசுறோம்னு சொல்லிட்டு ஒரு விவரம் இல்லாம உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள எங்க அக்கா சாண்ட்ரா பேசாத பேச்சா, சரி ஓகே அதை நம்ம சைட்ல தூக்கி வைக்கலாம். அந்த வகையில சுபிக்ஷா கிட்ட காலையில ஒரு சண்டையை போட்டாச்சு. அதுக்கப்புறம் விக்ரம் மேல உள்ள வன்மங்களை உட்கார்ந்து பயங்கரமா கொட்டிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள், என்ன மாதிரி வன்மங்களை கொட்டிட்டு இருக்காங்க. இப்ப Viyana அவர்கள் வீட்டுக்குள்ள என்ன மாதிரி ஆட்டத்தை கையில எடுத்திருக்காங்க. இப்ப Viyana அவர்கள் அவங்களே ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. வீட்டுக்குள்ள இருக்க பல பேர் வந்து வியானாக்கு ஆப்போசிட்ல ஒரு கேம் ஆடுறாங்களாம். முக்கியமா வீட்டுக்குள்ள இப்ப வந்து ஒரு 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 இதை கிரியேட் பண்ணிருக்காங்களாம், அரோரா வெர்சஸ் Viyana அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள ஒண்ணு கிரியேட் பண்ணிருக்காங்களா. அப்படி யாரா பாத்தீங்களா கைஸ்? அந்த மாதிரி ஒரு ஃபோல்டர் எங்கேயாச்சும் நீங்க பாத்தீங்களா? இல்ல நானே என்னோட ஹார்ட் டிஸ்க்ல தேடி பார்த்தேன், அரோரா வர்சஸ் Viyana இந்த மாதிரி ஒரு ஃபோல்டர் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. பட் இவங்களே கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன் நேத்து அரோரா, சுபிக்ஷா, விக்ரம் இவங்க எல்லாம் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டாங்க. சோ அவங்களுக்கு ஆப்போசிட்ல இவங்க உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சாதான் இவங்களுக்கு பயங்கரமான ஸ்கோர் கிடைக்கும், மக்கள் பார்த்து வாவ் வியானாவா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்கல்ல. அதனால காலையில இருந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறது ரொம்ப டீட்டெயிலா சொல்றேன். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள விக்ரம் அவர்கள் திவ்யா கிட்ட போய் ஒரு மன்னிப்பு கேட்டாப்ல. அது நேத்து ஒரு சம்பவம் நடந்துச்சுல, வினோத்துக்கு ஆப்போசிட்ல திவ்யா அவர்கள் ஒரு கருத்து எடுத்து வச்சிருப்பாங்க. அதுல வந்து நம்ம விக்ரம் அவர்கள் டப்புன்னு வினோத்துக்கு சப்போர்ட்டா பேசுறவங்க பேர்ல திவ்யா அவர்களை சுத்தமா முடிச்சு விட்டுருப்பாங்க. அதுக்கு அந்த மனுஷன் ஒரு மாதிரி மன உளைச்சல் ஆயிட்டா இருப்பால, போயிட்டு மன்னிப்பு கேட்டிருக்காரு. பட் அந்த மன்னிப்பு என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப டிராமாவா இருந்துச்சு ப்ரோ. ஏன்னா அம்மா சத்தியமா அம்மா சத்தியமா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அம்மா சத்தியமா அம்மா சத்தியமா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து உருட்டிட்டு இருந்தாப்ல. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ இன்னொரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையிலே Viyana வந்து சுபிக்ஷா கிட்ட போயிட்டு, சுபிக்ஷா சுபிக்ஷா நீ பண்ணது தப்பு சுபிக்ஷா, என்னதான் இருந்தாலும் கேம்ல அந்த மாதிரி வார்த்தையை விட்டுருக்க கூடாது, வீட்டுக்குள்ள என்ன நடந்தாலுமே எவ்வளவு பெரிய இது வந்திருந்தாலுமே இந்த மாதிரி வார்த்தைகளை விடக்கூடாது, ரொம்ப டிசிப்ளினா இருக்கணும், ரொம்ப டெக்கோரமா இருக்கணும், ரொம்ப டீசெண்டா இருக்கணும், இது வந்து தவறான ஒரு விஷயம் பத்துக்கோன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா கிட்ட பேசுறாங்க. அப்ப சுபிக்ஷா பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளா முடிச்சிட்டாங்க. அங்க என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? யார் யார் மேல விழுந்தாலும் உனக்கு தெரியுமா? ஏதாச்சும் தெரியுமா? டாஸ்க்கு அந்த தெரியாம வார்த்தையை விட்டேன், சரிப்பா தப்பு தான். இதுக்கு முன்னாடி வார்த்தையை விட்டுருக்கானா? இல்ல இல்ல. இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு எவ்வளவு பேர் வார்த்தையை விட்டுருக்காங்க, அவங்களெல்லாம் போய் தட்டி கேட்டியா? அவங்க கிட்ட போய் டெக்கோரம் பத்தி பேசினா? இல்ல இல்ல. என்ன என்கிட்ட மட்டும் வந்து பேசுற, ஆ என்கிட்ட மட்டும் உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா கேட்டாங்க. கரெக்ட் தானே? வீட்டுக்குள்ள விஜே பார்வதி பேசாத பேச்சா, வீட்டுக்குள்ள காமு மாமா பேசாத பேச்சா, இவங்களை விடலாம் இவங்க அதிகமா பேசிட்டாங்களா? சுபிக்ஷா நேத்துக்கான டாஸ்க்ல அடிபட்டுச்சுங்க, கோவத்துல வார்த்தை விட்டாங்க, தப்பு தான். நீ எதுக்கு கேக்குற? நீ அந்த முக்கு சோஃபாவை பிடிச்சிட்டு இந்த குரங்கு மாதிரி அங்கதானே உட்கார்ந்துருந்த, எந்திரிச்சு வந்தியா? எந்திரிச்சு வந்து டாஸ்க் ஆடினியா? ஓடுனியா? நகை எடுக்க ட்ரை பண்ணியா? ஏதாவது ஒண்ணு பண்ணியா? எதையுமே பண்ணல. மிச்சரை மட்டும் தின்னுட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துட்டீங்களா? அடுத்தால குறை சொல்லாமா? இந்த டாஸ்க்ல உனக்கு என்ன கேரக்டர் கொடுத்திருந்தாங்க, நீ அந்த கேரக்டர் என்ன மாதிரி பண்ண சொல்லு. உனக்கு கொடுத்த கேரக்டர் என்ன ஊர்கிழவி கேரக்டரா? ஆ வீட்டுக்குள்ள டாஸ்க் பண்றாங்க பாருல, ஒவ்வொருத்தரையா குறை சொல்லிட்டு சுத்தினே தவிர இந்த டாஸ்க் ஏதாவது ஒண்ணு உருப்படியா பண்ணியா? ஒண்ணு ஒண்ணு சொல்லலாம், இந்த டாஸ்க்ல எனக்கு கொடுத்த கேரக்டரை வச்சு நான் இப்படி பண்ணேன், இப்படி பிளே பண்ணேன், ஏதாவது ஒண்ணு சொல்ல முடியுமா? நோ, ஜீரோ. நீ ஒரு முட்டை அப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். நல்லா வெறுமனைக்கு சட்டத்துணை மட்டும் மாத்திட்டு நல்லா மேக்கப்பை போட்டுட்டு அவளை பாத்தீங்கன்னா இப்படித்தான், விக்ரம பாத்தீங்கன்னா அப்படித்தான் சொல்லிட்டு வன்மத்தை மட்டும் கக்குனே தவிர இந்த டாஸ்க்ல நீ எதையுமே கிழிக்கல. நீ உட்காந்து சுபிக்ஷாவை குறை சொல்லிட்டு இருக்க. இப்ப சுபிக்ஷாக்கு ஆப்போசிட்ல பேசணுமா? ஏன்னா சுபிக்ஷா நேற்று மாஸ் பண்ணிட்டாங்கல்ல, மக்கள் மத்தியில நல்ல ஆதரவு வேற கிடைச்சு போச்சு, டாஸ்க்ல இறங்கி பிளே பண்ணிட்டாங்க. உடனே சுபிக்ஷாக்கு ஆப்போசிட்ல திருப்பி நம்ம அந்த இடத்துல ஒரு கேம் போட்டா நமக்கு ஒரு ஃபேம் கிடைக்கும், கேமரா வந்து அப்படியே நம்மள ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு காலையிலே போய் ஆரம்பிச்சிட்டாங்க. பட் காலையில சுபிக்ஷா ரொம்ப ஈஸியா முடிச்சிட்டாங்க. வீட்டுக்குள்ள எவ்வளவு பேர் எவ்வளவு பேசியிருக்காங்க அங்கெல்லாம் போய் கேளு, நான் பேசின தப்பு தான்ப்பா, சரி தப்பு தான், தெரியாம வார்த்தையை விட்டேன். ஆனா வீட்டுக்குள்ள நிறைய பேர் பேசியிருக்காங்க, அங்க போய் கேளு, என்கிட்ட வராத, சும்மா அந்த டிசிப்ளின் டெக்கோரம்லாம் என்கிட்ட வராதுன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா முடிச்சு விட்டாங்க. உடனே இந்த பாயிண்ட பிடிச்சு வச்சுட்டு நான் சுபிக்ஷா கிட்ட போய் கேட்டேன், அவ டெக்கோரம்லாம் என்கிட்ட வந்து பேசாதன்னு சொல்றா. டெக்கோரம் என்ன கெட்ட வார்த்தையா? நான் என்ன கெட்ட வார்த்தையா யூஸ் பண்ணேன்? டெக்கோரம்னு சொன்னதுக்கு இப்படி பண்றா, வீட்டுக்குள்ள நாயின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்றா, அது எவ்வளவு பெரிய தவறு. டாஸ்க்ல என்னதான் அடிபட்டாலும் அந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு Viyana சொல்றாங்க. சரிங்க, டாஸ்க்ல என்னதான் அடிபட்டாலும் அப்படி பேசக்கூடாது. உங்க பக்கத்துல சாண்டான்னு ஒருத்தவங்க உட்கார்ந்துருக்காங்கல்ல, டாஸ்க்ல அடியே படாம சுபிக்ஷா பார்த்து நாயின்னு சொன்னாங்க. தைரியம் இருந்தா, தைரியம் இருந்துச்சுன்னா போய் கேளு போ. தைரியம் இருந்துச்சுன்னா போயிட்டு என்ன சாண்ட்ரா சுபிக்ஷா பார்த்து ஸ்கூபிடூன்னு சொன்னீங்களாமா, என்ன கதைன்னு சொல்லி கேட்க வேண்டியதுதானே. நீ கேட்க மாட்டே. அதை எப்படி அதை எப்படி பண்ணுவ தெரியுமா? ஓ சுபிக்ஷா பார்த்து ஸ்கூபிடூன்னு சொன்னீங்களா, செமங்க அப்படின்னு சொல்லிட்டு சிங்கி அடிப்பேன். ஏன்னா நீ நல்லா சிங்கி அடிக்கிற. இப்போ உனக்கு இப்ப என்ன அந்த டீமுக்கு ஆப்போசிட்ல உட்காந்து பேசுற மாதிரி பேசி அப்படியே ஒரு நீ ஒரு நீ ஒரு மாசான பிளேயர் மாதிரி உனக்கு காமிச்சுக்கணும், அப்படிதானே? இருக்கிறதுல ஒன்னா நம்பர் எச்ச நீ தான். ஏன்னா அவங்க கூடயே பழகிட்டு அவங்க என்னென்ன பேசியிருப்பாங்க எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இப்போ அவங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்குது, அவங்க நல்லா ப்ளே பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆப்போசிட்ல நீயே வந்து உட்கார்ந்து இருந்துட்டு அவங்க உனக்கு ஆப்போசிட்ல கேம் ஆடுற மாதிரி ஒன்று பண்ற தெரியுமா, இதுதான் எச்ச வேலைன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த பொண்ணு வீட்டுக்கு எப்படி போர்ட்ரேட் பண்றான்னா, Vikram சுபிக்ஷா இந்த ரெண்டு பேர்ட்டையும் இவன் நிறைய பாசம் கொடுத்தாங்களாம், அவங்க ரெண்டு பேரும் இவளுக்கு நிறைய பாசம் கொடுத்தாங்களாம். பட் இப்போ இந்த பொண்ணு வந்து நிறைய கருத்துக்கள் எடுத்து வைக்கும் போது அந்த ரெண்டு பேருக்கும் பிடிக்கலையா, அதனால அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து Viyana ஒதுக்குறாங்களாம். அதனால Viyana வந்து வீட்டுல இப்ப நல்லவங்களாயிட்டாங்க, நீ இந்த இடத்துல இப்ப நல்லவளா மாறிட்ட, இதை நாங்க நம்பணும். போன வாரம் வரத்து நீ என்ன கண்டென்ட்டை கொடுத்துட்டு இருந்தா, என்ன கன்றாவியான வேலையை பார்த்தா வீட்டுக்குள்ள சர்வே ஆகிறதுக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒன்னு சொல்றேன் ப்ரோ, Viyana மாதிரி ஒரு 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 மட்டமான ஒரு போட்டியாளர் நான் பார்த்ததே கிடையாது ப்ரோ. வீட்டுக்குள்ள சர்வே ஆகணும், அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லா கேவலமான வேலையும் பார்க்குது ப்ரோ. கடந்த இரண்டு வாரங்களா சர்வே ஆகிறதுக்கு காதல் கண்டென்ட்டை கையில் எடுத்துச்சு. ஏன்னா அந்த பொண்ணை பொறுத்தவரைக்கும் அந்த பொண்ணு மைண்ட்ல ஒண்ணு இருக்கு ப்ரோ, நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை பத்தி பேசிட்டே இருக்கணும், அதுக்கு என்ன வேணா பண்ணலாம். நம்மளை பத்தி பேசிட்டே இருக்கிறதுக்கு நம்ம என்ன வேணா பண்ணலாம், வீட்டுக்குள்ளேயும் பேசணும், வெளியே மக்களும் பேசணும், அதுக்காண்டி எந்த லெவலுக்கு வேணா இறங்கி வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒரு மைண்ட்ல இருக்கு. அதனால தான் கடந்த இரண்டு வாரங்களா காதல் கண்டென்ட்டை கையில் எடுத்து வச்சிருந்துச்சு. அதே மாதிரி சாட்டர்டே சண்டேல காதல் கண்டென்ட்டை அட்ரஸ் பண்ணி அந்த பொண்ணை பத்தி பேசியும் செஞ்சுட்டாங்க. உடனே அந்த பொண்ணுக்கு பெருமை தான், அந்த பொண்ணு அந்த விஷயத்தை கன்னி பண்ண தான் ட்ரை பண்ணிச்சு. ஆனா ஆதிரை உள்ள வந்தோடனே இதுக்கப்புறம் இங்க இருந்தா சரிப்பட்டு வராது, இது வந்து வேற மாதிரி போயிரும், நம்ம பேர் வந்து ஃபுல்லாவே டேமேஜ் ஆயிரும், ஸோ இந்த இடத்துல நம்ம நல்லவளா மாறிடுவோம்னு சொல்லிட்டு உடனே இந்த பக்கம் பல்டி அடிச்சு எஃப்ஜே கிட்ட பேசாத மாதிரி இப்ப நல்லவங்களா மாறிட்டாங்க. இப்ப எஃப்ஜே கிட்ட இவங்க பேசுறது கிடையாது. ஏன்னா எஃப்ஜே வந்து இப்ப தப்பான், இப்ப இவங்க கண்ணுக்கு எஃப்ஜே வந்து தப்பா தர்றானா. ஆனா போன சாட்டர்டே சண்டே எபிசோட்ல சேதனே எஃப்ஜேக்கு ஆப்போசிட்ல பேசும்போது எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்ணி பேசின ஆள் தான் Viyana. பட் இப்போ வியானாக்கு எஃப்ஜே வந்து தப்பான ஒரு ஆளை தர்றாங்க. எதுக்கு? அவங்க நல்ல பேர் எடுத்துக்கணும், எஃப்ஜேக்கு ஆப்போசிட்ல வந்து கேம் ஆடுற மாதிரி அவங்க ஒரு நல்ல பேர் எடுத்துக்கணும், அதுக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலை. அடுத்தது விக்ரம பத்தி. Vikram வந்து நிறைய வார்த்தைகள் விட்டுட்டாரு, ரொம்ப தப்பு பண்ணிட்டாரு. ஆனா அவர்கிட்ட போய் கேட்க போனா ஒரு மாதிரி திருப்பி விடுறாரு, அவர் ஒரு மாதிரிப்பட்ட கேம் ஆடுறாரு, அவர்கிட்டலாம் பேசவே முடியல, அவர்கிட்டலாம் நான் நான் பழகி நான் அவ்வளோ இதா இருந்திருக்கேன், நான் அவருக்கான தப்பை வந்து சொல்ற அவர் ஏத்துக்கவே மாட்டேக்காருன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பல்ட்டி அடிச்சு அந்த பொண்ணு பேசிட்டு இருக்கு. ஏமா ஸ்கூல் டாஸ்க்ல நீ வந்து அரமெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருந்த, அப்ப அவர் வந்து சொன்னாரு, மா நீ பாருமா, நீ பண்றதெல்லாம் அரமெண்டல் மாதிரி இருக்குமா, ஸ்கூல் டாஸ்க்கை கொஞ்சம் நல்லா பண்ணுமான்னு சொல்லி சொன்னப்போ நீ என்ன பண்ண, அப்படிலாம் பண்ண முடியாது, ஏதோ உன்னோட கண்டென்ட் அவர் பிளாக் பண்ற மாதிரி அப்போ ஒரு டிராமா போட்டு நீ சீனை போட்டு உனக்கான விஷயத்த நீ பண்ணிட்டு இருந்த, அங்க இருந்தானே இப்போ உனக்கு விக்ரம பிடிக்காம போச்சு. ஏன்னா உன்னோட கண்டென்ட் Vikram தடுக்கிறானு சொல்லிட்டு உனக்கு பொறாம. அது மட்டும் இல்லாம Vikram சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேருக்கான பாண்டை பார்த்து எரியுது வியானாக்கு, எரியுது நீ மாலா அப்படின்னு சொல்லி எரியுது. அதனால உட்கார்ந்து அழுதுட்டே இருக்காங்க. அடுத்தது இந்த சின்ன பொண்ணு மேட்ரு, வீட்டுக்குள்ள சுபிக்ஷாக்கும் நம்ம சாண்ட்ராக்கும் ஒரு சண்டை வந்திருக்கும். அந்த டைம்ல நம்ம விக்ரம் அவர்கள் ஒரு சின்ன பொண்ணை இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை விட்டுருப்பாரு. அந்த வார்த்தையை பிடிச்சி வச்சு இன்னும் அழுதுட்டு இருக்க அந்த பொண்ணு. அழுதது மட்டும் இல்லாம ஒரு தப்பான ஒரு கருத்துக்களை அந்த இடத்துல பதிவு பண்ணுது. என்னன்னா, எப்படி சின்ன பொண்ணுன்னு சொல்லலாம், வீட்டுக்குள்ள அந்த பொண்ணு சின்ன பொண்ணு தான், ரம்யாவும் சின்ன பொண்ணு தான், நானும் சின்ன பொண்ணு தான். இப்போ சுபிக்ஷாக்கு இருபத்தி நாலு வயசுனா எனக்கும் இருபத்தி நாலு வயசு தான், நானும் சின்ன பொண்ணு தான், எப்படி இப்படிலாம் பேசலாம்? இப்போ என்ன சாண்ட்ரா அவர்களுக்கு அதிகமான வயசா? இது என்னங்க கனெக்ட் பண்ணி பேசுறாங்க? இதெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு, எப்படிங்க நீங்க வயசை வச்சு பேசுவீங்கன்னு சொல்லிட்டு Viyana ஒரு முட்டு முட்டுறாங்க. இங்க இங்க நான் வியானாவோட அறிவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றேன். சின்ன பொண்ணு அப்படிங்கிறது வயசை மட்டும் மீன் பண்ணாது. இப்ப சாண்ட்ரா கூட சேர்த்து வச்சு சின்ன பொண்ணுன்னு சொல்லி கம்பேர் பண்ணி பேசும்போது அங்க கண்டிப்பா ஏஜ் எடுத்துட்டு வரலாம். அங்க ஏஜ் எடுத்துட்டு வரும்போது சாண்ட்ராவை விட கண்டிப்பா சுபிக்ஷாக்கு வயசு கம்மி தான், அங்க கண்டிப்பா சின்ன பொண்ணு டாபிக் வரும். அது மட்டும் இல்லாம சாண்ட்ராவை விட சுபிக்ஷா கம்மியான விஷயங்களை தான் பார்த்திருப்பாங்க, கம்மியான விஷயங்களை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்க, அங்க வரும். அது மட்டும் இல்லாம சாண்ட்ராவை விட சுபிக்ஷா எக்ஸ்பீரியன்ஸ்ல கம்மி தான், சாண்ட்ரா ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்திருப்பாங்க, ஒரு மேரிட் உமன் ஆல்சோ, அப்ப நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் சின்ன பொண்ணுன்னு சொல்லுவாங்க. நீ உடனே குறுக்க வந்துட்டு எனக்கும் இருபத்தி நாலு வயசு தான் சொல்லிட்டு உன்னோட உருட்டை இங்க கொண்டு வந்து போட்டுட்டு இருக்காத. இப்ப சுபிக்ஷா உன்னையும் கம்பேர் பண்ணி வச்சாலே சுபிக்ஷாவை சின்ன பொண்ணு தான் சொல்லுவாங்க. ஏன்னா உருவத்துல அந்த பொண்ணு குட்டியா தான் இருக்கு. அப்போ பிசிக்கல் டாஸ்க்னு ஒன்று வரும்போது கண்டிப்பா ஏ அந்த பொண்ணு கொஞ்சம் குட்டியா இருக்குப்பா இப்படி வரத்தான் செய்யும், இந்த டாக் வரத்தான் செய்யும். அதுதான் சின்ன பொண்ணு. உடனே சின்ன பொண்ணு டாபிக்கை பிடிச்சி வச்சுட்டு அவர் எப்படி சின்ன பொண்ணுன்னு சொல்லலாம், ஆ என்ன சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பொண்ணு டாபிக் இந்த பொண்ணு முட்டிட்டு இருக்கு. இப்ப இந்த பொண்ணுக்கு என்னதான் சேரா சொல்லுங்களேன். இப்ப அரோரா வர்சஸ் வியானான்னு யார் உருவாக்கணும்? இந்த பொண்ணை வீட்டுக்குள்ள பேசிட்டு இருக்கு, அரோரா வர்சஸ் வியானான்னு உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஏன் அரோரா ஸ்கோர் பண்ணிட்டாங்க, அரோரா வீட்டுக்குள்ள நல்லா ஸ்கோர் பண்ணிருக்காங்க. சோ அரோரா ஆப்போசிட்ல இவங்களே ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணா அது மூலமா இவங்க ஒரு மாசா அரோரா அரோரா ஆப்போசிட்ல வியானாடான்னு சொல்லிட்டு இவங்களே ஒன்னு கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. சப்பா இந்த பொண்ணை என்ன சொல்லணும்னு எனக்கே தெரியல ப்ரோ. சரியான ஒரு மாதிரி அட்டென்ஷன் சீக்கரா இருக்கு. கேமரா காட்டி என்ன இலவ வேணா பண்ணுவேண்டா, என்ன கன்றாவியா வேணா பண்ணுவேண்டான்னு சொல்லிட்டு கன்றாவியா பண்ணிட்டு இருக்கு. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ. இது மக்களாகிய நீங்க தான் ஒரு முடிவு கட்டணும். வரப்போற வாரத்தை தயவுசெய்து தூக்கி வெளியே போட்டுருங்க அந்த குப்பையெல்லாம். அந்த குப்பையெல்லாம் வீட்டுக்கு வச்சு மேய்க்க முடியாது. அடுத்தது நம்ம விக்ரம் அவர்கள். விக்ரமை பொறுத்தவரைக்கும் திவ்யா கிட்ட போய் மன்னிப்பு கேட்டாப்ல. என்னன்னா இந்த வினோத் மேட்ரப்போ விக்ரம் வந்து டப்புன்னு திவ்யா முடிச்சு விட்டுருப்பாப்ல. அந்த இடத்துல திவ்யா ஒரு மாதிரி சேடா இருப்பாங்க. திவ்யா ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க. உடனே போயிட்டு அம்மா சத்தியமா உங்களை எனக்கு பிடிக்குங்க, அம்மா சத்தியமா பிடிக்கும், அம்மா சத்தியமா நான் வேணும்னே பண்ணல, அம்மா சத்தியமா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்கன்னு சொல்லிட்டு விக்ரம் போயிட்டு அம்மா சத்தியம் போட்டுட்டு இருக்காப்ல. இப்போ எதுக்கு இங்க அம்மா சத்தியம் அம்மா சத்தியம் நார்மலா சொன்ன மக்கள் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அம்மா சத்தியமா உனக்கு உண்மையாவே கேட்கணும்னு தோணுச்சுன்னா கேட்டு தொலை, அதை விட்டு அம்மா சத்தியம் அம்மா சத்தியம் அம்மா சத்தியம் எதுக்குங்க இங்க அம்மா சத்தியம் வருது? எதுக்கு அம்மா சத்தியம் வருது? இதுல திவ்யாவை பொறுத்தவரைக்கும் ரொம்ப நீட்டா விட்டாங்க, பரவாயில்லைங்க. அந்த வீட்டுல ஒரு பெரிய மனுஷனா பார்த்து உங்களை வச்சு நான் பேச நினைச்சேன், ஆனா நீங்களே இந்த கண்டென்ட்டை இப்படி திருப்பிங்கன்னு சொல்லி நான் சுத்தமா எதிர்பார்க்கல. அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. மற்றபடி பரவாயில்ல, உங்களே எனக்கு பிடிக்கும், எல்லாமே ஓகே தான். பட் இந்த டாபிக் நான் வந்து அப்படி வினோத்தை வந்து கேரக்டர் தப்பா பேசணும்னு நான் நினைக்கல. பட் நீங்க அப்படி டப்புன்னு எடுத்து உடச்சது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசி முடிச்சுக்கிட்டாங்க. ஸோ வரப்போற நாட்கள்ல கண்டிப்பா திவ்யா அண்ட் விக்ரம் இவங்க ரெண்டு பேருக்கான காம்போ பார்க்கலாம் நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ரொம்ப ஒஸ்டா போகுது ப்ரோ அந்த Viyana பொண்ணு. அது அது பேசுற விதமாகட்டும், அது எடுக்கிற கண்டென்ட் ஆகட்டும், அப்படியே வன்மம் வன்மம் பொறாம நல்லா ஸ்கோர் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு பொறாம மூக்கொழியா ஒழுகுது அந்த பொண்ணுக்கு. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எது எது ப்ரோ வன்மமான்னு கேட்டீங்கன்னா, ஆமா வன்மம் பொறாம இதெல்லாம் எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.